இன்றைய பஞ்சாங்கம் செப்டம்பர் நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆவணி மாதம் பத்தொன்பதாம் நாள் புதன்கிழமை. உத்திரம் நட்சத்திரம். வளர்பிறை பிரதமை திதி காலை ஒன்பது மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு துதியை திதி. அமிர்த யோகம். மகரம் மற்றும் கும்பராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்று சந்திர தரிசனம் செய்வது சிறப்பு. கல்கி ஜெயந்தி. இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பிற்பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை. ராகு காலம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சந்திரன் சூரியன், கன்னியில் கேது சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்று காலை ஒன்பது மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு சந்திரன் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதன் காரணமாக காலை ஒன்பது மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை nine A nine fifty five A M வரை மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு கும்பராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிக்கு ஐந்து மற்றும் ஆறாம் இடங்கள் இருக்க இருக்கக்கூடிய சந்திரனால உங்களுக்கு பெருமைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்கள் இளம் வயது ஆண் பெண்களாக உங்களை ஆண் பெண்களாக இருந்தால் உங்களுடைய மனதிற்கு பிடித்தவர்களை சந்திப்பதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். நெடுநாளைக்கு பிறகு அவர்கள் உங்களை தேடி வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இளம் வயது ஆண் பெண்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளின் மூலமாக சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு அமைகின்ற ஒரு சிறப்பான நாள். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல செய்திகளாக வரக்கூடிய யோகம் இருக்கு. மன நிம்மதி ஏற்படும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாக்கு சாதுரியம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வார்த்தைகளின் மூலமாக வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குறிப்பாக வியாபாரத்தில் இருக்கிறவங்க, நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தாலோ அல்லது உங்களுடைய நீங்கள் வழக்கறிஞராக இருந்தாலோ உங்களுடைய துறையில் நீங்கள் பெரிய ஆளாக இருக்கக்கூடிய வகையில் இருப்பீங்க. அதில் உங்களுடைய வாக்குச்சாதுரியத்தை பயன்படுத்தி காரிய வெற்றி ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சக பணியாளர்களின் தவறுகளை கூட இனிமையான வார்த்தைகளை கொண்டு பேசி சமாளித்து அவர்களுக்கு அவர்களை திருத்துவதற்குண்டான நல்வழிப்படுத்துவதற்குண்டான யோகம் ஏற்படும். இதன் மூலமாக உங்களின் மீது மரியாதை உயர்வதற்குண்டான யோகம் ஏற்படும். மேல் அதிகாரிகளின் பாராட்டுதலையும் பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கு பண வரவு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சிறப்பான நாள். குறிப்பாக உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படும். உத்தரம் நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு நாள் முழுவதும். அதனால உங்க மனசுல இருக்கிற கவலைகள் பறந்தோடும். மனசுல தைரியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராசிநாதன் சூரியன், ராசிநாதன் செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்காரு. நட்சத்திரநாதன் சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வியாபாரத்தின் மூலமாக வெற்றிகள் கிடைக்கும். படிக்கின்ற குழந்தைகளின் அறிவாற்றல் மிளிரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ரிஷப ராசி. ராசிக்கு நான்கு மற்றும் ஐந்தாம் இடங்களில் சந்திரன் சஞ்சரிக்கிறாரு. அதுவும் வளர்பிறை சந்திரன். இன்று உங்களுக்கு உழைப்பின் மூலமாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். பெரிய மனிதர்கள் பாராட்டுதலை பெறுவீர்கள். பெரிய மனிதர்களால் உங்களுக்கு இதுவரை கிடைக்காத அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். அலுவல் ரீதியாக மேல் அதிகாரிகளுடன் இருந்து வந்த கருத்து மோதல் விலகி நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பணியாற்றுபவர்களின் அன்பும் ஆர ஆதரவும் அணைக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலோ அல்லது உங்களின் ஆரோக்கிய விஷயத்திலோ சற்று கவனமாக இருந்துக்கணும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது அஜீரண கோளாறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வீடு மனை சார்ந்த விஷயங்களில் முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களுடைய தனிப்பட்ட விவகாரங்கள்ல நீங்க எடுத்த முடிவுகளுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் அலைச்சலை தரக்கூடிய வகையில் இருக்கு. இன்று காலை முதலே உங்களுக்கு வேலையில் அதிக வேலைப்பளு ஏற்படுகின்ற நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். இன்ஃபேக்ட் உங்களுடைய அட்வைஸ் அடுத்தவங்களுக்கு தேவைப்படுறது. உங்களுடைய ஆலோசனையின் காரணமாக உங்களுடைய சக பணியாளர்கள் வளர்ச்சி அடைவார்கள். இன்று மனதிற்கு பிடித்தவர்களால் சந்தோஷம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. காலை பதினோரு மணிக்கு மேல நீங்க யார் கூட சண்டை போட்டு யார் கூட மனஸ்தாபம் ஏற்பட்டு ஏற்படுத்தியிருக்கீங்களோ அவர்களுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். இரண்டாம் இடத்து செவ்வாயின் பார்வையில சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை காலை ஒன்பது மணிக்கு மேலே ஏற்படுறதுனால உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் வார்த்தைகளால் உங்களுடைய சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன்பிறப்புகளுடன் வாக்குவாதம் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குறிப்பாக அக்கா, மூத்த சகோதர சகோதரிகள் உங்கள் பேச்சுக்கு கட்டுப்பட்டு நடப்பார்கள். அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். நீண்ட நாட்களாக வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். அரசாங்கத்திடமிருந்து வரவேண்டிய ஏதாவது ரீஃபண்ட் இருந்ததுன்னா அந்த ரீஃபண்ட் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வளர்ச்சி ஏற்படுகின்ற நாள். மிதுன ராசி. ராசிக்கு மூன்றாம் இடத்திலையும் நான்காம் இடத்திலையும் சந்திரன் இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு அமோகமான வளர்ச்சி ஏற்படும். உழைப்பின் ஊதியத்தை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். நீங்க செஞ்ச வேலைக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. நீங்க வியாபாரியா இருந்தா வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம். நீங்க சுய தொழில் செய்பவராக இருந்தால் உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுகின்ற சூழ்நிலை அமைகின்ற ஒரு சிறப்பான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயார் மூலமான உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். தாயார் வழியில் சொத்துக்கள் வரவேண்டியது பாக்கி இருந்ததுன்னா அந்த சொத்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய பூமி தொடர்பான விஷயத்திலோ வீடு தொடர்பான விஷயத்திலோ இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். தொழில் வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் மீது அதிகமான பாசத்தின் காரணமாக சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். தாயாருடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். இன்னைக்கு உங்க அம்மா ஏதாவது கேட்டாங்கன்னா போதும், உடனே வாங்கி கொடுப்பீங்க. உங்களுடைய தாயாருடைய ஆசைக்காக இன்னைக்கு தங்க நகையோ இல்லை வெள்ளி நகையோ வைர நகையோ வாங்கி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விலையுயர்ந்த பொருட்களின் வா பொருட்களை வாங்குவதன் மூலமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கு பணவரவும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வேலை விஷயமான விஷயங்களில் செலவுகள் அதிகரிக்கும். வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கு. அலுவல் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். குறிப்பா உங்களுடைய தந்தை வழியில ஏற்பட்ட மனக்கசப்புகள் விலகிறதுனால குடும்பத்துல நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். பண வரவுகளில் இருந்த தொய்வுகள் விலகி சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகள் அடங்கியிருப்பார்கள். எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கடக ராசி. ராசிநாதன் இரண்டு மற்றும் மூன்றாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. இதனால உங்களுக்கு குடும்பத்துல முக்கிய நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நீங்க எங்க எங் யார்கிட்டயாவது பணத்தை இழந்திருந்தீங்கன்னா அந்த நபரை தேடி கண்டுபிடிப்பதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். அவர்களிடமிருந்து பணத்தை பெறுவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆதாயம் அதிகரிக்கும். எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். ஆனால் தேவையில்லாத சில மனஸ்தாபங்கள், குறிப்பாக கணவன் மனைவி உறவுல மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. வீண் பிரச்சனைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருந்ததுன்னா அதுல எல்லாம் கொஞ்சம் நிதானமா பேசுங்க. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா உங்க மரியாதை கெடுவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். ஆனா குடும்பத்துல தேவையில்லாத பேச்சுக்கள் சஞ்சலத்தை கொடுக்கும். மத்தியானத்துக்கு மேல, அதாவது காத்தால பதினோ பத்து மணிக்கு மேல உங்க குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரியாக செயல்பட்டவர்களே உங்களிடம் அடங்கி போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எதிரியாக செயல்பட்டவர்களின் தவறுகள் அவர்களுக்கே தெரியப்படுத்தப்படும். அரசாங்க வகையில உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பணபலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறதுனால பெருசா பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களை பற்றின கவலைகள் விலகி சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். கவலை இருக்கும், ஆனா பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது. உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. காலை பத்து மணிக்கு மேல சந்திரன் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சியாகி குருவின் பார்வையில வராரு. சந்திரனும் புதனும் பரிவர்த்தனை யோகத்தின் காரணமாக உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். வழக்குகளில் வெற்றி ஏற்பட்டு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சிம்ம ராசி. ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கு. அதனால பெருசா பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது நாள் வரைக்கும் உங்களுடைய கழுத்து பகுதியிலையோ இல்லை நெஞ்சு பகுதியிலையோ ஏதாவது பிரச்சனை இருக்குது, இல்லை தலைப்பகுதியில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவலைகள் விலகி ஓடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே சமயம் காலை பத்து மணிக்கு மேலே சந்திரன் சுக்கிரனோடு இணைந்து குரு பார்வையில் இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால புதன் சந்திரன் பரிவர்த்தனை யோகத்தின் மூலமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். நிம்மதியான தூக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு மத்தியானம் அப்பாடான்னு ரெஸ்ட் எடுப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. வருமானத்தில் குறைவு இருக்காது. ஆனால் குடும்பத்தை பற்றிய கவலைகள் இருந்து கொண்டிருக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பகல் முழுவதுமே காலை முதலே உங்களுக்கு மனசுல ஏதோ ஒரு விதமான சஞ்சலம் இருக்கு. அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு சஞ்சலம் எதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது சஞ்சலம் கூட உங்களுக்கு சந்தோஷமாக மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இன்னைக்கு குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு முயற்சி எடுத்தால் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தந்தை மகன் அல்லது தாய் மகள் உறவில் தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரித்து தொழில் சிறக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கூட ஒர்க் பண்றவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் முன்னுக்கு பின் வரனா பேசக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அவர்களின் எதிரிகள் எதிரித்தன்மைக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அல்லது அங்கே உங்க பேர்ல ஒரு சந்தேகத்தை கிளப்புவாங்க. அதை பத்தி கவலைப்படாதீங்க. மத்தியானத்துக்கு மேல, அதாவது பதினோரு மணிக்கு மேல உங்களுடைய வார்த்தைகளில் மரியாதை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். காலை முதலே உங்களுக்கு செயல்பாடுகளில் நேர்த்தி இருக்கும். காலை முதலே நீங்க பேசுறதை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க. நீங்க செய்ய செயல்படுறதை பார்த்து உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கும். தொழில் உத்தியோக விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அலுவலக ரீதியாக மரியாதைகள் கிடைக்கக்கூடிய, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய யோகமான நாள். கன்னி ராசி. இன்று காலை ஒன்பது மணி ஐம்பத்தைந்து நிமிடம் வரை விரயஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் அதுக்கு பிறகு ராசிக்குள்ள வந்து குரு பார்வையில வராரு. பெரிய மனிதர்களின் பாராட்டுதலை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். தந்தை உங்களுக்கு ம மரியாதை கொடுப்பாரு. தந்தை உங்களை பாராட்டுவார். அவருக்கு அவருக்காக நீங்கள் எடுத்த முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் நிம்மதி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அரசாங்க வகையில செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காலை முதலே மனசுல ஒரு பூரிப்பு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மனசுல சந்தோஷம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுப்பதன் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க ஆஃபீஸில் ஒர்க் பண்றவராக இருந்தால் உங்க ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனைக்கு, கிரிட்டிக்கலான பிரச்சனைக்கு சிம்பிளான ஒரு சொல்யூஷன் கொடுப்பீங்க. அது உங்களுக்கு மரியாதை கொடுப்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய மேல் அதிகாரிகளின் பாராட்டுதலை பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அரசாங்க வகையில அல்லது மேல் அதிகாரிகள் வகையில ஏதாவது ஹெல்ப் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு நீங்க எதிர்பாராம எந்த வித எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம உதவி செய்யற மாதிரி சூழ்நிலை வரும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவலைகள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பெரிய மனிதர்கள் உங்களை பாராட்டுவார்கள். ராசிநாதன் புதன் மற்றும் சந்திரன் பரிவர்த்தனா யோகம் உங்களுக்கு மரியாதைகள் கூடுவதற்கு யோகம் இருக்கு. மூத்த சகோதரர்களால் ஏற்பட்ட மன கஷ்டங்கள் விலகும். மூத்த சகோதரர்களின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதே சமயம் குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு பெருமிதம் கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உடன்பிறப்புகளாலும் ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காலை முதலே சந்தோஷமான செய்திகள் வரக்கூடிய யோகம் ஏற்படும். பதவி சார்ந்த, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு எதிர்பாராத இடத்துல இருந்தெல்லாம் அழைப்பு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை இல்லாம தவிக்கக்கூடிய, சார் எனக்கு நாற்பது வயசு ஆயிடுத்து சார், எனக்கு நாற்பத்தெட்டு வயசு ஆயிடுத்து சார், எனக்கு வேலை இல்லாம தவிக்கிறேன் சார், எனக்கு இஎம்ஐ கட்ட முடியல அப்படின்ட்டு கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இப்பொழுது காலை பத்து மணிக்கு மேல வேலை விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்து சேர்க்கும். இதன் மூலமாக உங்களுக்கு மனசுல தைரியத்தை கொடுக்கக்கூடிய, தன்னம்பிக்கை தரக்கூடிய நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். துலாம் ராசி. ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் இன்று காலை பத்து மணி பத்து மணி வாக்குல உங்களுடைய விரயஸ்தானத்துக்கு வந்து குரு பார்வையில வர்றதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. குடும்பத்துக்கு தேவையான சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய யோகம் இருக்கு. குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். எதிர்காலத்தை பற்றிய கவலைகள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவில் சிறு மனஸ்தாபம் இருந்தால் கூட அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை வாக்கு சாதுரத்தின் மூலமாக உங்களுடைய சம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நபர்களுக்கோ அல்லது உங்களுடைய கஸ்டமர்ஸ்க்கோ உங்களால் ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது உங்களுடைய பூர்வீக இடத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் உங்களுடைய முன்னோர்கள் வாழ்ந்த இடத்திற்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக உங்களுக்கு மனசுல ஒரு இனம் புரியாத சந்தோஷம் ஏற்படும். உங்களிடம் ஒரு புதிய மாற்றத்தை உணர்வதற்குண்டான யோகம் ஏற்படும். குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகளின் மூலமாக, குறிப்பாக உங்களுடைய குழந்தைகள், உடன்பிறப்புகள் மூலமாக சந்தோஷமான செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. மதியத்துக்கு மேல செலவுகள் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பெரிய மனிதர்கள் உங்களுடைய மேலதிகாரிகளின் பாராட்டுதலை பெறுவீர்கள். ஆனால் கூட ஒர்க் பண்ணுறவங்க சில முரண்டுத்தனமான செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. மத்தியானத்துக்கு மேலே, அதாவது காலையில் பதினோரு மணிக்கு மேலேயே தேவையில்லாத மனசஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது. அனாவசிய வாக்குவாதங்களை தவிர்த்தால் நன்மைகள் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கடல் கடந்த செய்திகள் அல்லது வெளியூர் செய்திகள் உங்களுக்கு மனோபலத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய தந்தை வழியில ஆலோசனைகள் கிடைச்சதுன்னா அவருடைய பலத்தின் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இன்று உங்களுக்கு பூர்வீக சொத்து விஷயத்துல இருக்கக்கூடிய வழக்குகளில் வெற்றி செய்திகள் வரும். அந்த வெற்றிக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். விருச்சிக ராசி தசம மற்றும் லாபஸ்தானங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. இதுல செவ்வாயின் பார்வையில சந்திரன், புதன் சந்திரன் பரிவர்த்தனாக யோகம். இதன் மூலமாக பெரிய மனிதர்கள் உங்களை பாராட்டுவார்கள். உங்களுக்கு பெரிய லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க எந்த லாபத்துக்காக ஆசைப்பட்டு காத்துட்டு இருந்தீங்களோ அந்த லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அந்த மரியாதை கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்பட்டு சக பணியாளர்கள் வாழ்க்கை துணையின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு வளர்ச்சி பாதையில் பயணிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நாலாம் இடத்துல சனி வக்கரமா இருக்காரு. மூன்றாம் இடத்திற்கு குரு பார்வை. அதனால நிலம் சார்ந்த வீடு சார்ந்த விஷயங்களில் நற்செய்திகள் லாபங்கள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். உத்தியோக ரீதியாக உங்க மேலதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். மேலதிகாரிகளின் சொல்லாடல்கள் உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தும். நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். உங்களுடைய எதிரிகள் கூட உங்களுக்கு அடிபணிந்து செல்வார்கள். எதிரிகளே உங்களை பாராட்டக்கூடிய யோகம் ஏற்படும். சந்திரமங்கல யோகம், சந்திரன் புதன் பரிவர்த்தனா யோகம், கஜகேசரி யோகம்னு மூணு யோகம் இன்னைக்கு ஏற்படுறது. எல்லாருக்குமே இருந்தாலும் இதில் அதிகமாக லாபத்தை சந்திக்கிறது இந்த விருச்சிக ராசி நண்பர்கள் தான்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் ஏற்படக்கூடிய சிறப்பான நாள். முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்கள் வீட்டில் உங்கள் அப்பாவுக்கோ இல்லை தாத்தாவுக்கோ யாருக்காவது திதி வருதுன்னா அதை இன்னைக்கு முடிஞ்ச கிரமமாக பண்ணுங்க. அவர்களின் ஆசீர்வாதத்தின் மூலமாக நீண்ட நாட்களாக எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்தே சங்கடத்தை சந்தித்து கொண்டிருக்கும் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அந்த சங்கடத்திலிருந்து விமோச்சனம் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உங்கள் அப்பாவையோ இல்லை உங்கள் தாத்தாவையோ இன்னைக்கு நினச்சிக்காமல் இருக்க மாட்டீங்க. அவர்களை நினைத்து ஒரு சொட்டு கண்ணீராவது விடுவீர்கள். ஆனந்த கண்ணீர் விடக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தனுசு ராசி. பாக்கியஸ்தானத்தில் சூரியனோடு சேர்ந்த சந்திரன் இன்று உங்களுக்கு தந்தை மூலமாக இருந்த எதிர்ப்புகளை வலுவிழக்க செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதியை தருவார். அதே சமயம் காலை பத்து மணி வாக்கில் சந்திரன் தசமஸ்தானத்துக்கு வர்றதுனால குரு பார்வையில் வராரு. புதன் சந்திரன் பரிவர்த்தனா யோகம் உங்களுக்கு நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சந்திரமங்கல யோகம் மற்றும் கஜகேசரி யோகத்தின் மூலமாக உங்களுக்கு மனோதிடம் அதிகரிக்கக்கூடிய, மனசுல வைராக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்கள் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குலதெய்வ வழிபாடு அல்லது ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கு வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு மனசில் ஒரு வைராக்கியத்தையும் தைரியத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு மன அமைதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் வலுவிழக்க வலுவிழக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு மனசுல தைரியத்தை தரக்கூடிய நற்செய்திகள் வரும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்த நபர்களின் செயல்பாடுகளில் மாற்றத்தை உணர்வீர்கள். அவர்களுக்கு உங்களை விட ஒரு முக்கிய காரியம் ஏற்பட்டு உங்களை இப்போதைக்கு எதுவும் தொந்தரவு பண்ண வேணான்ட்டு அவங்க பாட்டுக்கு வேலையை பார்க்க போயிடுவாங்க. அதுக்கப்புறம் இனிமேல் அவங்ககிட்டேருந்து உங்களுக்கு தொந்தரவு வரத்துக்கு வாய்ப்புகளே இல்லை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையால் ஏற்பட்ட மனக்கசப்புகள் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தந்தை மூலமாக உங்களுக்கு ஏதாவது திட்டு வாங்கியிருப்பீங்க, இல்லை அடிச்சிருப்பார், ஏதாவது பண்ணியிருந்தாருன்னா அதெல்லாம் அவர் பண்ணினது தப்புன்னு நீங்கள் புரிய வச்சிருவீங்க. அதனால் அவர்கள் உங்களிடம் பெருசாக பேசுறதுக்கு மய மன சஞ்சலப்படுவார். முடிந்தவரை இன்று உங்களுக்கு கடன் பிரச்சனைகளோ அல்லது உங்களுடைய எதிரிகளின் தொல்லையிலிருந்தோ விடுபடக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அந்த மாதிரி கடன் பிரச்சனையாகட்டும் அந்த எதிரிகளாகட்டும் அவர்களை கிண்டல் பேசி சங்கடப்படுத்தாதீங்க. உங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தாமல் இருப்பது நல்லது. ஏன்னா சந்திரமங்கல யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால் நண்பர்களின் ஆலோசனை உங்களுக்கு அல்லது புதிய நண்பர்கள், எதிரியாக இருக்கக்கூடிய நபர்கள் நண்பர்களாக மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்.
மகர ராசி. இன்று காலை ஒன்பது மணி ஐம்பத்தைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம் இருக்கு. ஒம்பது மணி ஐம்பத்தாறு நிமிஷம் வரைக்கும்னே சொல்லலாம். உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில், அதுவும் குறிப்பாக நீங்கள் உறவுகளிடம் வாங்கியிருந்த பணம் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். அவங்கக்கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடியே நீங்கள் பணத்தை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஆனால் இன்றைக்கி அந்த முயற்சியில் இழுபறி நிலைமை ஏற்படும். காலையில் பத்து மணிக்குள்ளே கொடுக்குறேன்னு சொல்லுவீங்க, ஆனால் சாயந்தரம் வரைக்கும் உங்களால் இழுத்தடிப்பு செய்து தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் யாருக்கிட்டையாவது தேவையில்லாத பேச்சுக்கள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக தந்தை மூலமாக உங்களுக்கு கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மாலைக்கு பிறகு, அதாவது சாயந்தரம் ஒரு மூணு மணிக்கு மேலேயே உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி உங்களுடைய வேலை விஷயமாகவோ தொழில் விஷயமாகவோ ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறது சூரியனின் நட்சத்திர சாரத்தில் சூரியனோட வீட்டில் இருக்கார் காலை பத்து மணி வரைக்கும். அதனால் உங்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் அடங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் நீங்கள் அரசாங்க அதிகாரிகள் யாராவது உங்கள் பேரில் வஞ்சம் வச்சு செயல்படுறாங்கன்னா அவர்களுக்கே சிக்கல் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்று காலை பத்து மணிக்கு மேலே நீங்கள் எதிர்பாராத நல்ல செய்திகள் வரும். எதிர்பார்த்த நல்ல செய்திகளும் சேர்ந்து வர்றதுனால இரட்டிப்பு பூரிப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இதுவரை இல்லாத அளவுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். குழந்தைகளுடன் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட சங்கடங்களை நிவர்த்தி செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல இது நாள் வரைக்கும் யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாதுன்ற இருந்த சில ஆரோக்கிய சங்கடங்கள் வெளி உல வெளி உலகுக்கு தெரியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதற்குண்டான மருத்துவ தீர்வுகள் மன நிம்மதியை தரும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்களில் முற்று முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுறதுனால உங்களுடைய கடன் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பணபலம் அதிகரிக்கும். வெற்றிகள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். குறிப்பாக யாராவது உங்கள் பேரில் போலீஸ் கேஸோ இல்லை லீகல் கேஸ் எடுத்திருந்தாங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பிரச்சனைகள் இல்லாத ஒரு சந்தோஷகரமான நாள். கும்பராசி. இன்று காலை பத்து மணி வரைக்கும் உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்களை தரக்கூடிய வகையில் சந்திரன் சூரியன் சேர்க்கை. சந்திரன் சப்தமஸ்தானத்தில் இருக்காரு. அதாவது உங்களுடைய சப்தமஸ்தானத்தில் சந்தோஷமான அனுபவங்களை ஏற்படுத்திட்டு இருக்காரு. காலை ஒன்பது மணி ஐம்பத்தைந்து நிமிடங்களுக்கு சந்திராஷ்டமம் துவங்குறது. அதனால பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம், குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் அல்லது யாருக்காவது எதிரிகளிடம் நீங்கள் டைம் சொல்லியிருந்தீங்க, டேட் காலாவது காலம் டைம் வாங்கியிருந்தீங்கன்னா அதெல்லாம் இன்றைக்கி காலையில் பத்து மணிக்குள்ளே அவங்கக்கிட்ட கொடுக்க வேண்டிய பொருட்களை கொடுத்து முடிச்சிருங்க.
பத்து மணிக்கு மேலே சொன்ன சொல்லுக்கும் செய்யக்கூடிய செயலுக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கும். பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளுடன் கோபத்தில் பேசுவீர்கள், உடன்பிறப்புகளுடன் கோபத்துடன் பேசுவீர்கள். இப்படி யாருக்கிட்டையாவது கோபத்துடன் பேசுவதன் மூலமாக உங்களுடைய பதட்டத்தை தணித்துக் கொள்வதற்கு முயற்சி எடுப்பீங்க. ஆனால் இன்னைக்கு யாருக்கிட்ட பேசினாலும் உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. எதிரிகளால் தொல்லைகள் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கடுமையான செயல்பாடுகள் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தும். நீங்கள் கோபமாக செயல்படுவீங்க, ஓவராக கோபமாக ரியாக்ட் பண்ணுவீங்க. உடன்பிறப்புகளுடன் செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் யாருக்கிட்ட கோபப்பட்டு பேசினாலும் உங்களுக்கு எதிரித்தன்மை தான் உருவாகுமே தவிர பண விவகாரங்களில் உங்களுக்கு யாரும் உதவ மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் நிதானத்தோடு பேசுறது நல்லது. தொழில் ரீதியாக உங்களுக்கு அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பணியாற்றுபவர்களின் எதிர்மறை பலன்கள் உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் எப்போவோ என்னைக்கோ செஞ்ச ஒரு சின்ன தப்பை இன்னைக்கு பெருசுபடுத்தி பேசுவாங்க. அன்னைக்கு நீங்கள் அப்படி பண்ணீங்களே, இப்போ மட்டும் ஒழுங்காக இருப்பீங்களான்ட்டு கே கேட்க ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எதிர்பாலினத்தவர்களின் உதவி உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். குருவின் பார்வையில் சுக்கிரன் இருக்கிறது. பாக்யாதிபதி சுக்கிரன் நீச்ச பங்கமாகி இருக்கிறது. எப்படிப்பட்ட சிக்கலையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருந்தாலும் இன்றை இன்று உங்களுக்கு உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயாரின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் நன்மையை ஏற்படுத்தும். எதிரிகளிடமிருந்து வரவேண்டிய பண பாக்கிகள் வசூலாவதில் தாமதமாகும். நீங்க கொடுக்க வேண்டிய பணத்தை இன்னைக்கே கொடுக்கணும்னு செட்டில் பண்ண சொல்லுவாங்க. அதனால உங்களுக்கு பதட்டத்துடன் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாக உங்களுக்கு அனாவசிய அலைச்சல் ஏற்படுகின்ற நாள். மீன ராசி. ராசிக்கு ஆறு மற்றும் ஏழாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. இதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும், சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். உறவுகளின் சந்திப்பின் மூலமாக மன நிறைவு ஏற்படும். கடந்த காலத்தை பேசி மகிழ்வீர்கள். உறவுகளால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். உடன்பிறப்புகள் மூலமான உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. மனதிற்கு பிடித்தவர்களை சந்திப்பதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலத்தை பற்றிய பேச்சுவார்த்தைகள் சந்தோஷமான அனுபவங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கும். புதிய கஸ்டமர்ஸ் உருவாகிறதுக்கு உண்டான வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். உங்களுடைய சப்போர்ட்டர்ஸ், அதாவது உங்களுடைய சப்ளையர்ஸ், உங்களுடைய வெண்டார்ஸ், இவங்கெல்லாம் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. நீங்கள் யாருக்காவது பணம் கொடுக்கணும், இல்லை யாருக்காவது யாராவது உங்களுக்கு பணம் கொடுக்கணும்னா அதெல்லாம் நேரத்துக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மன நிறைவு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பணத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும், காரிய வெற்றி ஏற்படும். வழக்குகளில் இருந்த சிக்கல்கள் தீர்ந்து உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கும். உங்க பேர்ல சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகளுக்கு எந்த விதமான முன்னேற்பாடுகளையும் நீங்க ஈஸியா செஞ்சு முடிச்சிருவீங்க. அதனால எந்த குற்றச்சாட்டுகளும் நிரூபணமாகாது. அதனால உங்களுக்கு மரியாதைகள் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு கிடைத்தாலும் வெளியூருக்கு டிரான்ஸ்ஃபர் பற்றிய செய்திகள் உங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்தும். இடமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ஆரோக்கிய முன்னேற்றம், கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை, நண்பர்களால் ஆதாயம், உறவுகளின் சந்திப்பு, இப்படி எல்லா சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். கடன் உதவிகள் மூலமாக வண்டி வாகன சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த கடன் விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.